சூத பௌராணிகரை பார்த்து இவ பிரஷ்னம் பண்றா. தயேகதா துமுனயா பிராதர்ஹுதஹுதாக்னயா சத்கிருதம் சூதமாசீனம் பப்ரச்சுரிதமாதராத். அவளை பார்த்து பிரஷ்னம் பண்றா, நீங்க எங்களுக்கு சில சந்தேகங்கள், அந்த சந்தேகங்களை நீங்க நிவர்த்தி பண்ணணும். என்ன சந்தேகம்னா, ஒரு 6 கேள்வி கேட்குறான். எதற்காக அந்த யாகசாலையில பகவத்குணம் இருக்கு அப்படின்னா, அதற்கு ஒரு மெயின் ரீசன் என்னன்னா, காரணம் என்னன்னா, எதற்காக யாகம் பண்றோம்னா, மனசுல இந்த கர்மம் பண்ணி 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 மனசுல சுத்தி ஏற்படணும். இந்த சுத்தினாலதான் இதுவும் ஒரு பகவான் அடையறதுக்கு ஒரு அங்கம் தான். இந்த கர்மாக்களை பண்ணி மனசு சுத்தி ஆகணும். அப்படி இருக்கும்போது யாகம் மத்தியானத்தோட பூர்த்தியான பிறகு அவ பாட்டுக்கு வந்து ஏதாவது அபசப்தமோ இல்லை வம்போ இல்லை யாரையோ பத்தி பேசுற மாதிரியோ வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவே அந்த காலத்துல பெரியவாள்லாம் யாகசாலையில பகவத்குணத்தை வச்சுட்டு இருந்தா. அப்படி இருந்த அந்த யாகசாலையில வந்த அந்த சூத பௌராணிகரை பார்த்து பிரஷ்னம் பண்ண 6 கேள்விகள் கேட்கிறா. தத்ர தத்ராஞ்சசாயுஷ்மன் பிராயே நல்பாயுஷ சப்யஹ கலாவஸ்மின் யுகே ஜனாஹ மந்த சுமந்தமதயः மந்தபாக்யாஹ்யுபத்ருதாः பூரீனி பூரி கர்மாணி ஸ்ரோதவ்யானி விபாகசः அத சாதோத்ர யத்சாரம் சமுத்ருத்ய மனீஷயா ப்ரூஹின ஸ்ரத்ததானானாம் ஏனாத்மா சம்பிரசீததி சூதஜானாசி பத்ரந்தே பகவான் சாத்வதாம் பதிஹ தேவக்யா வசுதேவஸ்ய ஜாதோ யஸ்ய ஜிகீருஷயா அதாக்யாஹி அரேர்தீமன் அவதாரகதா சுபாஹ லீலா வதததா விதததஹ ஸ்வைரம் ஈஸ்வரஸ்யாத்மமாயயா கிருதவான் கில வீர்யாணி சக ராமேன கேசவः அதிமர்த்யானி பகவான் கூட்டகபடமானுஷः ப்ரூஹி யோகேஸ்வரே கிருஷ்ணே பிரம்மண்யே தர்மவர்மணி ஸ்வானாகாஷ்டாமதுனோபேதே தர்மக்கம் சரணங்கதஹ. இது போல 6 கேள்விகளை கேட்கிறா. என்னவா மனசுல என்னம்னா, இதற்கெல்லாம் விட இவர்கிட்ட கேட்டா தெரியும். என்ன அந்த 6 கேள்விகள்னா, பிராயேன அல்பாயுஷ சப்யா, நேற்றே சொன்னது போல ஜனங்களுக்கெல்லாம் ஆயுசு இந்த கலிகாலத்துல ரொம்ப கம்மி. அப்படி இருக்கும் பட்சத்துல எத்தனை முசு முசுன்னு தர்மம் பண்ணினாலும் அந்த தர்மம் பலனற்றதா போயிடுறது. ஏன்னா ஆச்சாரஹீனமா இருக்கு, திரவிய சுத்தி இல்லை, ரித்திக்கள் சுத்தமா இல்லை. இது போல நம்ம சரியா இருந்தாலும் சுத்தி முத்தி இருக்கிற விவகாரத்துல ஏதோ ஒரு லோபம் ஏற்பட்டு போயிடுறது. நம்ம பண்ற கர்மாக்கள் 100க்கு 100 பலனை கொடுக்கறதா இல்லை. அதனால அதுவும் இல்லாம இதை நிறைய சரி ஒரு தடவை சரியா தப்பா பண்ணியாச்சு, இன்னொரு 10 தடவை பண்ணலாமான்னா அதற்கு ஆயுசு கிடையாது. அல்பாயுஷ சப்யா, ரொம்ப குறைஞ்ச காலம்தான் ஆயுசு.
இதுவே புராணாந்தரத்துல எடுத்து பார்த்தா இத்தனை கோடி காலம், இத்தனை வருஷ காலம், இத்தனை லட்ச காலம் வாழ்ந்தான்னு இருக்கு. ஆனா கலியில அது கிடையாது. அல்பாயுஷ சப்யா, ரொம்ப குறைச்சனான காலம், அதற்குள்ள கர்மாக்களை பண்ணணும், அதுவும் பூர்ணமா பலன் அளிக்கிறதா இருக்கணும். 100க்கு 100 நிச்சயமான பலனை கொடுக்கக்கூடிய கர்மாக்கள் எது, அதை நீங்க எங்களுக்கு சொல்லணும். அதற்கு மேல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்றா. வேதம் தான் பெருசுங்கிறா, ஒருத்தர் யாகம் தான் பெருசுங்கிறா, ஒருத்தர் கர்ம மார்க்கம்ங்கிறா, ஒருத்தர் ஞான மார்க்கம்ங்கிறா, ஒருத்தர் பக்தி மார்க்கம்ங்கிறா, இது போல அஷ்டாங்க யோகம்ங்கிறா, இது போல பலவிதமான தரப்பு இருக்கு. எல்லாத்தோட சாரம் எதுன்னு எங்களுக்கு சொல்லணும். நீங்க எவ்வளோ மார்க்கம் இருந்தாலும் ஆலோட்டிய சர்வசாஸ்தான்னு விசாரிச்ச புனப்புனகான்னு எப்படி எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு ஒரு பதில் சொன்னாலோ அதுபோல எங்களுக்கு நீங்க எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு ஒரு 100க்கு 100 கடைசியா ஒரு பூர்ணமா இருக்கக்கூடிய எது சாரமோ அதை நீங்க எனக்கு சொல்லணும். அது மட்டும் இல்ல, பகவான் வந்து அவதாரம் பண்ணி என்னென்ன லீலைகள் பண்ணி, சகராமேன கேசவஹா அந்த பலராம சுவாமியோட சேர்ந்து என்னென்ன லீலைகள் பண்ணா, அவன் எதற்காக இந்த பூலோகத்துல அவதாரம் பண்ணான், அதை சொல்லணும் நீங்க. அது மட்டும் இல்ல, பகவான் இருந்தப்ப இந்த தர்மத்தை ரட்சணை பண்ணான்னு நீங்க சொல்றேன். பகவான் இங்கேருந்து வைகுண்டம் 120 வருஷ காலம் இந்த பூலோகத்துல இருந்திருக்கார், தர்மத்தை ரட்சணை பண்ணியிருக்கார். அப்ப அவர் போன பிறகு இந்த தர்மம் யாரை போய் சரணாகதி பண்ணுது? இப்ப அவர் போயிட்டா தர்மம் போயிடுத்தா அதை யாரு பரிபாலனம் பண்றா? அதை தவிர இந்த பகவான் இன்னும் எத்தனை அவதாரங்கள் பண்ணியிருக்கார்? இது போல ஒரு 6 கேள்விகளை அவ பிரஷ்னமாக வைக்க அதுல சந்தோஷப்பட்டார். ஏன்னா இப்படி ஒரு நல்ல கேள்வியை நீங்க கேட்டேலேன்னு சந்தோஷப்பட்டு, இதற்கு நான் பதில் சொல்லணும்னா நான் ஸ்ரீமத் பாகவதத்தை தான் உங்களுக்கு சொல்லணும். இதனால பாகவதத்தை சொல்லணும்னா நீங்க கேட்ட கேள்வி அத்தனைக்கும் பதில் அந்த அந்த புராணத்துல தான் இருக்கு. இதை நான் எங்க கேட்டேன்னா, பரீட்சித்து சாபத்தை அடைஞ்சு வந்த காலத்துல 7 நாள் தான் இருக்குங்கிற சமயத்துல, கங்கா தீரம் ஓடி வர சமயத்துல அங்க அவதூதரான சுகாச்சாரியால் வந்து அபயம்னு சொல்லி அவர் அப்பா கிட்ட அத்தியாயனம் பண்ணதான அந்த பாகவதத்தை அவருக்கு கதாரூபமாக சொல்லி 7 நாள்ல அந்த பரீட்சித்து வைகுண்டத்துக்கே கிளம்பி போயிட்டார். அங்க கோடி ரிஷிகள் கேட்டா அதுல நானும் ஒருத்தனா கேட்டேன். அந்த பாகவதத்தை உங்களுக்கு நான் இப்போ உபதேசம் பண்றேன். நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் அதுலதான் இருக்கு.
அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தன்னுடைய குருவான சுகாச்சாரியாளுக்கு ஒரு நமஸ்காரம். எம் பிரௌரஜந்தமனுபேதம் அபேத கிருத்தியம் துவைபாயனோ விரககாதராஜுகாவா புத்ரேதி தன்வயதயா தரவோபிநேதுஹு தம் சர்வபூத ஹிருதயம் முனிமானதோஸ்மி யஸ்வானுபாவம் அகில ஸ்ருதி சாரமேகம் அத்தியாத்மதீபம் அதிதிதீருஷதாம் தமோந்தம் சம்சாரிணாம் கருணையாக புராணகுக்கியம் தம் வியாசசூனும் உபயாமி குரும் முனீனாம். இந்த வியாசபுத்திரரான சுகாச்சாரியாளுக்கு என்னுடைய நமஸ்காரம். எப்பேற்பட்ட கிரந்தத்தை இந்த லோகத்துக்கு அவர் கொடுத்திருக்காருன்னா, யஸ்வானுபாவம் அகில ஸ்ருதி சாரமேகம், பெரிய சாரமான ஒரு கிரந்தத்தை கொடுத்திருக்கார். அத்தியாத்ம தீபம், இருளை போக்கக்கூடியது அந்த கிரந்தம். எப்படி கொடுத்திருக்காருன்னா, இந்த சம்சாரத்துல மாட்டிண்டு இந்த ஜனங்கள்லாம் தவிக்கிறத பார்த்துட்டு அவளுக்கு ஒரு மோட்சம் கொடுக்கணுங்கிறதுக்காகவே கருணையாக புராண குக்கியம், கருணையினால இந்த கிரந்தத்தை கொடுத்திருக்காரே. அப்பேற்பட்ட அந்த சுகாச்சாரியாளுக்கு என்னுடைய நமஸ்காரம்னு சொல்லிவிட்டு, நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் பாகவதம் தான்னு சொல்லிவிட்டார். இருந்தாலும் அவ கேட்ட கேள்வியிலேயே அவருக்கு ஒரு சந்தோஷம், அவளை கொஞ்சம் கொண்டாடுறார். முனையா சாது புருஷ்டோகம் பவத்பிகி லோகமங்களம், லோகத்துக்கே மங்களத்தை கொடுக்கக்கூடியதான கேள்வியை நீங்க என்கிட்ட கேட்டிருக்கேள். யத்கிருதம் கிருஷ்ண சம்பிரஷ்டா ஏனாத்மா சுப்ரசீததி, அதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். சவை பும்சாம் பரோ தர்மஹா யதோ பக்திரஜோக்ஷஜே அகைதுகி அப்ரதிஹதா யயாத்மா சம்பிரசீததி. எல்லா தர்மத்திலையும் எது சிறந்ததுன்னு கேட்கிறேளே, அதுல சந்தேகமே வேண்டாம். சவை பும்சாம் பரோ தர்மஹா, எல்லா தர்மத்தை காட்டிலும் சிறந்தது பக்தி தான். யதோ பக்தி ரஜோக்ஷஜே, அதுவும் எந்த மாதிரி ஒரு பக்தின்னா அகைதுகி ஹேத்து இல்லாத பக்திங்கிறார். பகவான்கிட்ட பக்தி பண்ற காலத்துல எப்படி பண்ணணும்னா, அப்படி இருக்கிறவனை தான் பகவானுக்கும் பிடிக்கும். ஒரு ஒரு அர்ச்சனையை பண்ணிவிட்டு ஒரு முழத்துக்கு ஒரு பேப்பரை கொடுத்தோம்னா பகவான் அதை கணக்கிலே வச்சுக்க மாட்டார். அதுவே நீ ஒரு அகைத்துக்கு ஒரு காரணமே இல்லாம ஒரு பக்தி பண்ணேன்னா பகவான் உனக்கு அடிமையாயிடுறது. ஏன்னா தான் எதுவும் வேண்டான்னு அந்த பக்தன் சொல்றதுனாலே நீ தான் வேணுங்கிறான். அப்படி இருக்கிற மேல குந்தியும் சொல்ல போறாத. அப்படி ஒரு பக்தி பண்ணிட்டேன்னா பகவான் உனக்கு அடிமை. அந்த பக்தி தான் வேணுங்கிறார். அகைதுகி அப்பிரதிகதா யயாத்மா சுப்ரசீததி, அதுதான் சிரேஷ்டமான பக்தி. சவை பும்சாம் பரோ தர்மஹ வாசுதேவே பகவதி பக்தி யோக பிரயோஜிதா ஜனயத்யாசு வைராக்யம் ஞானஞ்ச யதஹைதுகம். அப்படி அந்த பக்தி வந்ததுன்னா பக்தி தனியா வராது.
அது எதோட வரும்னா, நேற்றே சொன்னது போல ஞான வைராக்கியம் அதனுடைய குழந்தைகள். அவ தனியா வரமாட்டா. பக்தி தேவி எப்படி வருவான்னா ஞானமும் வைராக்கியமும் சேர்ந்தேதான் வரும். ஜனயத்யாசு வைராக்கியம் ஞானஞ்சயதஹைதுகம் தர்மஸ்வனுஷ்டித பும்சாம் விஸ்வக்சேன கதாசுயா நோத்பாதையேத்யதிரதிம் ஸ்ரமயேவ ஹி கேவலம். இப்ப நீங்க 1000 வருஷ சாத்தியமான யாகத்தை பண்ணிட்டு இருக்கேள், ஆனா அதற்கு மத்தியத்துல இந்த பகவத் குணம் கேட்கணும்னு நினைக்கிறேன். இதுதான் ரொம்ப உத்தமம். ஏன்னா நம்ம பண்ற கர்மாவுடைய பிரயோஜனம் நமக்கு பகவான் கிடைக்கணுங்கிற எண்ணம் இருக்கணும். தர்ம ஸ்வனுஷ்டித பும்சாம், பண்ற கர்மாக்கள் பகவான்கிட்ட கொண்டு போய் விடணுங்கிற எண்ணம் மனசுல இருக்கணும். விஸ்வக்சேன கதாசுயகா, அது எதுல கொண்டு போய் விடும்னா ஒரு பகவத் குணத்தை கேட்கறதுல ருச்சி வந்ததுன்னா அவன் பண்ற கர்மாக்கள் ஸ்ரத்தையா பண்றான்னு அர்த்தம். அது கரெக்டா இருக்குன்னு அர்த்தம். அந்த கரெக்டா வழியில போறான்னு அர்த்தம். அப்படி கதையை பார்த்தாலே சிலவா இதுக்கும் நம்மளுக்கு சம்பந்தமே இல்லைன்னு போயிடுவா. அப்படி இருந்ததுன்னா என்ன சொல்றாரு இந்த சுகாச்சாரியால் என்ன சொல்றாருன்னா, அப்படி உனக்கு தோணித்துன்னா நீ பண்ற கர்மா சரியா இல்லைன்னு அதுலேருந்தே புரிஞ்சுக்கோங்கிறார். நீ பண்ற கர்மா சரியா இருக்குன்னா 2 நிமிஷம் பகவத் குணம் கேட்டா ஆசையா உட்காந்து கேட்கணும், அதுல ருச்சி வரணும். விஸ்வக்சேன கதாசுயா, அப்படி ருச்சி வரலன்னா நீ பண்ற கர்மாவே வியர்த்தம். நோத்பாதையே யதிரதிம் ஸ்ரமயேவ ஹி கேவலம், கஷ்டப்பட்டு சரீரத்தை கிளேசப்படுத்தி ஒரு கர்மா பண்றியே அது வியர்த்தமா போயிடுறது. அதப்பும் பிர்த்விஜ ஸ்ரேஷ்டா வர்ணாசிரம விபாகசா ஸ்வனுஷ்டிதஸ்ய தர்மஸ்ய சம்சித்திஹி ஹரிதோஷணம். இத்தனை தர்மங்களை பண்றோம், கடைசியில அது என்ன பிரயோஜனம்னு நம்ம மனசுல இருக்கணும்னா பகவானை பார்க்கணுங்கிற எண்ணம் தான் நம்ம மனசுல இருக்கணும். பேருக்காகவோ புகழுக்காகவோ நம்ம தர்மம் பண்ணோம்னா, இந்த கர்மாக்களை பண்ணோம்னா அது வேஸ்ட்டு. நம்ம மனசுல ஒரு எண்ணம் தான் இருக்கணும், இவ்வளோ தர்மத்தினுடைய பிரயோஜனம் பகவானை சாட்சாத்காரம் பண்றது. அப்படி இருந்ததுன்னா அதுதான் உத்தமமான கர்மம். இது எப்படி வரும் சார்? எனக்கு வரல, பக்தி வரல, இந்த எண்ணம் வரல, இது கர்மாக்கு. பக்தி வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, சிஸ்ரூஷோ ஸ்ரத்ததானஸ்ய வாசுதேவ கதா ருச்சிஹி. கர்மாக்களை பண்ணினா கதை கேட்கறதுல ருச்சி வரணும். அப்படியும் வரலன்னா என்ன பண்ணணும்னா அதற்கு ஒரு உபாயமும் சொல்லி தரார் இவரே. சிஸ்ரூஷோ ஸ்ரத்ததானஸ்ய, மகான்களுக்கு பின்னாடி அனுகமனம் பண்ணிண்டு அவளுக்கு சேவை பண்ணிட்டு போகணும். அப்படி போனேன்னா என்னைக்கோ ஒரு நாள் இதனுடைய பலனாக உனக்கு பகவத் கதையில ருச்சி வரும். நீ அதை பண்ணிட்டு வாங்குற. சிஸ்ரூஷோ ஸ்ரத்ததானஸ்ய, அப்படி பண்ணேன்னா வாசுதேவ கதா ருச்சிஹி, ஒரு நாள் அது ஏற்படும். ஸ்யான்மஹத் சேவையா விப்ராஹ புண்ணிய தீர்த்த நிஷேவனாத். க்ஷேத்ராடனம் போகணும், நிறைய க்ஷேத்ராடனம் போய் அங்க இருக்கக்கூடிய மூர்த்திகளை தரிசனம் பண்றது மட்டும் இல்லாதபடிக்கு தீர்த்தத்துல போய் ஸ்நானம் பண்ணணும். புண்ணிய தீர்த்தங்கள்ல போய் ஸ்நானம் பண்ணணும். ஒரு தலையை முங்கி ஸ்நானம் பண்ணணும். சும்மாவான இந்த ஆத்துல பாத்ரூம்ல குளிக்கிற மாதிரி குளிக்கக்கூடாது. நன்னா முங்கி அவகாக ஸ்நானம் பண்றோம். அப்படி பண்ணோன்னாதான் பாபங்கள்லாம் போறது. ஒரு மனுஷன் ஒரு 12 வருஷ காலம் அவகாக ஸ்நானமே பண்ணாம இருந்துட்டானே ஆனா அவன் பூர்ணமா நாஸ்திகனா போயிடுறாங்கிறது சாஸ்திரம். அதனால எப்பப்பெல்லாம் ஒரு புண்ணிய நதியை பார்க்கிறோமோ அவகாசம் கிடைச்சா பட்டுன்னு ஸ்நானம் பண்ணிடணும். அதை தான் சொல்றார். அப்படி நீ பண்ணிண்டே வந்தேன்னா அது உனக்கு இந்த பக்திய கதையை கேட்கிற ருச்சியை கொடுக்கும். அந்த மகத்துவம் அந்த தீர்த்தங்களுக்கெல்லாம் எப்படி கிடைக்கிறது அப்படின்னா, நம்மெல்லாம் சொல்றோம் கங்கா நதிக்கு போய் ஸ்நானம் பண்ணினா பாபங்கள் போறது, புண்ணியம் விருத்தி ஆகிறது, பாபம் கழிஞ்சு போறது, புண்ணியம் விருத்தி ஆகிறதுன்னு நம்ம சொல்றோம். ஆனா அந்த கங்காதி புண்ணிய நதிகள்கிட்ட கேட்டோம்னா அவ என்ன சொல்றா, நாங்க எங்க பாப்பத்தை, அவ இத்தனை பாபத்தை நம்ம கொண்டு போய் அங்க விடுறோம், அவ எங்க அந்த பாபத்தெல்லாம் தீர்த்துக்கிறா, அவ போக்கிக்கிறா அப்படின்னா, மகான்கள் வந்து ஒரு ஸ்நானம் பண்ணான்னா அவளுக்கு இருக்கிற பாபம்லாம் கழிஞ்சு போறது. தீர்த்தானி தீர்த்தி குர்வந்தி சுவாந்தஸ்தேன கதாவிரதா. நம்ம மகான்களை பார்த்து கேட்டோம்னா எங்க போறேன்னா கங்கைக்கு ஸ்நானத்துக்கு போறோம். எதற்கு போறேன்னு என் பாபத்தை கழிக்க போறேன்னு அவ சொல்லுவா. ஆனா அது உண்மை கிடையாது, அது பொய். அது உண்மை எதுன்னா அந்த கங்கையினுடைய பாபத்தை போக்குறதுக்காக தான் இந்த மகான்கள் போய் அங்க ஸ்நானம் பண்றா. இதை யார் ஆசைப்படுறான்னா அந்த தீர்த்தங்களே ஆசைப்படுறது. அப்பேற்பட்ட அந்த மகான்கள் ஸ்நானம் பண்ண அந்த தீர்த்தங்கள்ல போய், இந்த தீர்த்தம்னு எதற்கு பேருன்னா இந்த தீர்த்தர்களா இருக்கக்கூடிய அந்த பாகவதாலோ மகான்களோ போய் அங்க ஸ்நானம் பண்றதுனாலதான் தீர்த்தங்களே உண்மையான தீர்த்தங்களா மாறுறதுங்கிறார். சுவாந்தஸ்தேன கதாபிரத. அப்பேற்பட்ட மகான்களுடைய பெருமை அது. அந்த தீர்த்தங்கள்ல போய் ஸ்நானம் பண்ணோம்னா அந்த புத்தி ஏற்படும். வாசுதேவ கதா ருச்சிஹி க்ஷேத்ராடனம், அந்த மகான்களுக்கு சேவை பண்றது, இது போல காரியங்களை பண்ணோம்னா நம்மளுக்கு பகவத் கதை கேட்கணுங்கிற அந்த ருச்சி ஏற்படும். ஏற்பட்ட உடனே என்ன ஆகும்னா ஒரு நாள் வந்து கதையில உட்காருவோம். ஸ்ருண்வதாம் ஸ்வகதாம் கிருஷ்ணா புண்ணியஸ்ரவண கீர்த்தனஹா. கதையில வந்து உட்காந்துட்டேன்னா என்ன ஆகும்னா பாபம் போயிடுத்து, கதையில ருச்சி வந்துடுத்து. கதைக்கு ருச்சி வந்தோடனே வந்து கதையில உட்காந்துட்ட நீ இப்படி பாகவதம் கேட்கணும்னு ஒரு மணி நேரம் வந்து உட்காந்துட்டேன்னா புண்ணியம் விருத்தி ஆயிடுறது. என்ன ஆகும்னா இப்படி ஒருத்தன் வந்து உட்காந்துட்டான்னா அவனுடைய ஹிருதயத்துல நீ கூப்பிடவே வேண்டாம், பகவான் வந்து உட்கார்ந்துன்றார். ஹிருத்யந்தஸ்தஹ அபத்ராணி விதுனோதி சுகிருத்சதாம்.
திருப்பி இந்த எண்ணம் வராதா அப்படின்னா தீர்மானம் வராது. ஏன்னா நீ கதைக்கு வந்து உக்காந்துட்ட, பகவான் வந்து உட்காந்துட்டான். உட்காந்துட்டு என்ன பண்றான்னா திருப்பி அந்த எண்ணம் வராத படிக்கு ஹிருத்யந்தஸ்தா அபத்ராணிங்கிற கெட்ட சக்தி கெட்ட எண்ணங்கள் அதை வராத படிக்கு பகவான் ஹிருதயத்துல இருந்து அதை விரட்டின்டே இருக்கானு. அவனுக்கு வேற வேலை இல்லையா. இப்படி ஒரு பக்தன் வந்து உட்காந்துட்டான்னா அவன் ஹிருதயத்துல இருக்கக்கூடிய கெட்டதை போக்குறது தான் அந்த பகவானுக்கு காரியம். ஸ்திரமா அங்கே இருப்பார். ஹிருத்யந்தஸ்தா பத்ராணி விதுனோதி சுஹ்ருத் சதாம் நஷ்டப்பிராயேஷ்வபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவத்யுத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஷ்டிகி. இப்படி ஒருத்தன் கேட்டுட்டே இருந்தான்னா என்ன ஆகும்னா அவனுக்கு இந்த பக்தி சித்திச்சுடுத்து. இதுதான் இந்த பக்தி வரத்துக்கு உண்டான மார்க்கம். படிப்படியா கர்மாக்கள்ல இருந்து இப்ப பக்தி சித்திக்கிற பர்யந்தம் உள்ள இப்படி இருந்தா பக்தி எப்படி ஆகும்னா ஸ்திரமா சித்தி ஆயிடும் ஒரு பக்தனுக்கு. இதை கொண்டாடி இந்த மகரிஷிகளுக்கு சொல்லிவிட்டு இதற்கு நான் பதில் சொல்லணும்னா அந்த ஸ்ரீமத் பாகவதத்தை தான் உபதேசம் பண்ணணும்னு சொல்ல, இதை அவர் சொல்லி முடிச்சார். உடனே அவ பார்த்தா இவர் சொன்ன பதில்லேருந்தே அவ ஒரு 3 கேள்வி கேட்கிறான். பாகவதமே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், மனசுல வாங்கிட்டாதான் புரியும். முதல்ல என்ன சொன்னேன்னா 6 கேள்விகள் கேட்டா. சூத பௌராணிகரை பார்த்து சௌனகாதி மகரிஷிகள் சத்ரயாக மத்தியத்துல 6 கேள்விகள் கேட்கிறான். இந்த 6 கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லணும்னா ஸ்ரீமத் பாகவதத்தை சொல்லணும்னு அவர் சொன்னார். உடனே அவ கேட்கிறா, என்ன பதிலாக சொன்னார்னா, வியாசாச்சாரியால் தன்னுடைய புத்திரருக்கு உபதேசம் பண்ண ஸ்ரீமத் பாகவதம் இருக்கு. அந்த சுகாச்சாரியால் கங்கா தீரம் சாபத்தினால ஓடி வந்த பரீட்சித்துக்கு உபதேசம் பண்ணார். அந்த பரீட்சித்துக்கு உபதேசம் பண்ண காலத்தை கோடி ரிஷிகள் கேட்டா, அந்த கோடி ரிஷிகள் கேட்கிற காலத்துல நானும் ஒருத்தனாக இருந்து கேட்டேன், அந்த பாகவதத்தை உங்களுக்கு உபதேசம் பண்றேன்னு அவா சொன்னார். சூத பௌராணிகர் சொன்னார். இந்த பதிலேருந்து அவா ஒரு 3 கேள்வி கேட்கிறான். என்ன கேட்கிறான்னா, சூத சூத மகாபாக வேதனோ வததாம்பர கதாம் பாகவதீம் புண்ணியாம் யதாக பகவான் சுகஹ கஸ்மின் யுகே பிரவருத்தேயம் ஸ்தானே வா கேன ஹேதுனா குதः சஞ்சோதிதः கிருஷ்ணः கிருதவான் சம்ஹிதான் முனிः தஸ்ய புத்ரோ மகாயோகி சமதிங் நிர்விகல்பகः ஏகாந்தமதிருன்னூட ரூடஹ கூடோ மூடைவேயதே. 3 கேள்விகள் கேட்கிறார். என்ன 3 கேள்விகள்னா, சூத்திர பார்த்து கேட்கிறா, இந்த வியாசாச்சாரியால் எத்தனையோ புராணங்கள் பண்ணியிருக்கார், எதனால இந்த பாகவதம் பண்ணார்? கஸ்மின் யுகே பிரவருத்தே, எதற்காக இந்த பாகவதத்தை பண்ணார், எப்பொழுது பண்ணார், அதனுடைய காரணத்தை நீங்க சொல்லணும். 18 புராணங்கள் பண்ண வியாசாச்சாரியால் எதற்காக இதை பண்ணார், எப்ப பண்ணார்? ரெண்டாவது, சுகாச்சாரியால் நீங்க சொல்லும் போதே எல்லாருக்கும் தெரியும், அவர் ஒரு பிரம்மனிஷ்டர் ஞானி, வஸ்திரம் இல்லாம ஒரு இடத்துல கூட இருக்காத திகம்பரர். அப்பேற்பட்ட அந்த சுகாச்சாரியால் என்னமா அவ அப்பாட்ட வந்து சுகம் அத்தியாபயாமாசான்னு இந்த பாகவதத்தை கத்துண்டார். ஏன்னா அதற்குள்ளாரே ஒரு கேள்வி இருக்கு. சுகாச்சாரியால் அத்தியாயன கிரமத்துல கத்துண்டு கதை சொன்னார்னு நீங்க சொல்றேன், அதுலயே ஒரு விலட்சணம் என்னன்னா, ஞானியா இருந்தா துவைத்த புத்தி இருக்காது. இவர் ஞானின்னு நீங்க சொல்லிட்டு அவருக்கு துவைத்த புத்தியே இருக்கக்கூடாது. துவைத்த புத்தின்னா என்னன்னா, தான் ஒரு சரீரம், தனக்கு ஒரு அப்பா, அவர் ஒரு புஸ்தகம் பண்ணியிருக்காரு, ஸ்ரீமத் பாகவதம்னு ஒரு கிரந்தம் பண்ணியிருக்கார், அந்த கிரந்தத்தை தான் அத்தியனம் பண்ணணும், அதை நம்ம கத்துக்கணுங்கிற எண்ணமே வராது. அவர் எப்படி இருக்காருன்னா, எய்தாப்புல நிற்கிறது மிருகமா, பக்ஷியா, பசுவா, ஸ்திரீயா, ஸ்திரீ பும்பிதா நது சுதஸ்ய விவிக்த திருஷ்டேகங்கிற எய்த்த நிற்கிறது, எய்தாப்புல நிற்கிறது யாருன்னே தெரியாம இருக்கக்கூடிய சுகாச்சாரியால் என்னமா வர அப்பாட்ட இந்த பாகவதத்தை அத்தியன கிரமத்துல கத்துண்டார். துவைத்த புத்தி இருந்தா தானே கத்துக்க முடியும். எப்படி அவர் கத்துண்டார்? ஞானின்னேல எப்படி கத்துண்டார்? அதற்கு மேல பரீட்சித்துக்கு பிராமண சாபம் வந்ததுன்னு சொல்றேன். எப்பேற்பட்ட பரீட்சிதன்னா பாண்டவ வம்சத்துல பேரனாக பிறந்த வம்சி இந்த பரீட்சித்து. பாண்டவாள் யாருன்னா பிராமணால தெய்வத்துக்கு சமமா வச்சு ஆராதனம் பண்ணக்கூடியதான ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துல பிறந்த பரீட்சித்துக்கு என்னமா பிராமண சாபம் வந்தது? இப்படி ஒரு 3 கேள்வி, 6 கேள்விக்கு பதிலாக இவர் சொன்னதுலேருந்து இவா ஒரு 3 கேள்வி கேட்கிறா. உடனே அவர் சொல்றார், இதற்கு பதில் சொல்லும் வாயிலாக எப்ப பண்ணினார் இந்த வியாசாச்சாரியாள் இந்த கிரந்தத்தன்னா, வாபரே சமனு பிராப்தே திருத்தீயே யுகபர்யயே, துவாபர யுகத்தினுடைய கடைசியில பண்றார், கலியுகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பண்றார். எதற்காக இந்த பாகவதம் பண்ணினார் அப்படின்னா, அவருக்கு ஒரு துக்கத்தினால இந்த பாகவதம் பண்றார். என்ன துக்கம் அவருக்குன்னா, வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே, அவரும் ஒரு பகவத் அவதாரம் தான். அப்படி இருக்கக்கூடிய வியாசாச்சாரியாளுக்கு 18 புராணங்கள் பண்ணியாச்சு.
இப்படி இருக்கக்கூடிய வியாசாச்சாரியர்களுக்கு வேற என்ன துக்கம் இருந்தது அப்படின்னா, அவருடைய புத்திரனான சுகாச்சாரியாள் விஷயமான ஒரு துக்கம் இருந்துதான். ஞானியான சுகாச்சாரியாள் பிறந்ததுலேருந்து இப்படி இருக்கார். அந்த சுகாச்சாரியாளுக்கு ஒரு பூணலை போட்டு, இப்ப பிறந்ததுலேருந்து இந்த குழந்தை பேசல, சரி ஒரு பூணலை போட்டு போன பூணலை போட்டார். பூணலையும் அவுத்து தூக்கி எறிஞ்சுட்டு இந்த சுகாச்சாரியாள் போறார். வஸ்திரம் இல்லை, ஞானி. இப்படி இருக்கிறத பார்த்துட்டு அவர் என்ன பண்றார், அவர் பின்னாடியே ஓடி போறார். தன்னுடைய புத்திரனை நோக்கி ஓடி போறார். எம் பிரௌரஜந்தமனுபேதம் அபேத கிருத்தியம் துவைபாயனோ விரக காதராஜுகாவா. தன்னுடைய புத்திர சோகத்தினால கத்திண்டே போறார். புத்ரேதி தன்வயதயா, புத்ரா புத்ரா புத்ரான்னு அப்படி கத்திண்டு போறார் வியாசாச்சாரியாள். போற காலத்துல சுகாச்சாரியாளுக்கு எதுவுமே தெரியல. அவர் தான் முன்னாடியே சொல்லியாச்சு, அவர் ஞானின்னு சொல்லியாச்சு, எய்தாப்புல நிக்கிறது யாருன்னு கூட தெரியாது. அப்பேற்பட்ட சுகாச்சாரியாள் அப்படி காடுகள்ல ஓடின்னு இருக்கார். ஓடுற காலத்துல பார்த்தா ஒரு நதி தீரத்துல தேவலோகத்து அப்சரச ஸ்திரீகள்லாம் ஸ்நானம் பண்ணிட்டு இருக்கா. வஸ்திரத்தை கரையில வச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருக்கிறாவா. சுகாச்சாரியால் இப்படி கவனமா வரதை பார்த்தோன்னே ஞானி வர, இந்த ஞானியை திரும்ப நம்ம எப்ப பார்ப்போம்னு தெரியாது, அதனால கிடைச்சம் போது இவரை நமஸ்காரம் பண்ணிக்கணும், சேவிச்சுக்கணும்னு உடனே என்ன பண்றா, வஸ்திரம் இல்லை அது கூட அவளுக்கு தெரியல, இந்த ஞானியை போய் சேவிக்கிறாளாம் சுகாச்சாரியால. அவருக்கு எப்படி இருக்காருன்னா, அவருக்கு எய்தாப்புல மரம் இருக்கா செடி இருக்கா எதுவுமே தெரியல, நிக்கிறது ஆனா பொண்ணான்னு கூட தெரியல. அப்புறம் இவா நமஸ்காரம் பண்ணது எப்படி தெரிய போறது? அவர் போயிட்டே இருக்கார், நமஸ்காரத்தை ஏத்துக்க கூட இல்லை, போயிட்டே இருக்கார். அவர் போன பாதையை பார்த்து இந்த ஸ்திரீகள்லாம் கைகூப்பி அப்படி பார்த்துட்டே இருக்கா அந்த பாதைய. பின்னாடி இவர் ஓடி வந்துட்டு இருக்கார் வியாசாச்சாரியாள். புத்ரேதி தன்வயதையா, புத்ரா புத்ரான்னு கூப்பிட்டு வரார். அவர் கேட்கல, ஆனா அங்க இருக்கக்கூடிய மரங்கள்லாம் அதற்கு பதில் சொல்றதாம். தரவோபினேதுகு. ஏன் மரங்கள்லாம் எதற்கு பதில் சொல்லுதுன்னா சொன்னதுன்னா, அவரை பொறுத்த மட்டும் எல்லாமே ஒண்ணுதான் சுகாச்சாரியாளுக்கு. ஏன்னா அவர் சர்வத்திர சமதரிசனகான பகவானை எல்லா இடத்துலையும் பார்க்கிறார். அவர் பதில் சொல்லல, தான் பதில் சொல்லுவோன்னு அந்த மரங்கள்லாம் என்னன்னு பிரதிவச்சனம் கேட்கறது. புத்ரேதி தன்வயதயா தரவோபினேதுகு தம் சர்வபூத ஹிருதயம் முனிமானதோஸ்மி.
இப்படி வியாசாச்சாரியால் கூப்பிட்டுண்டே வரார். தூரக்க பார்த்துட்டான் அந்த ஸ்திரீகள் பின்னாடி வியாசாச்சாரியால் வரத. ஆஹா, வியாசாச்சாரியால் வரார்னு தெரிஞ்ச உடனே வெக்கப்பட்டுண்டு வஸ்திரத்தை எடுத்து கட்டிண்டு தரிச்சுண்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு போய் மரத்துக்கு பின்னாடி லஜ்ஜையோட நின்னாள். உடனே வியாசாச்சாரியாளுக்கு இது ஒரு துக்கத்தை கொடுத்தது. லோக விலட்சணமா இருக்கு நீங்க பண்ற காரியம். இதை கேட்கவே கேட்கிறார் அவர், நீங்க பண்றது லோக விலட்சணம். ஏன்னா என்னுடைய பையனான சுகாச்சாரியாள் யுவா, அப்பேற்பட்ட அந்த யுவாவை பார்த்துட்டு நீங்க வஸ்திரம் இல்லாம நமஸ்காரம் பண்ணேள், ஒளிஞ்சுக்க கூட இல்லை, வஸ்திரம் இல்லாம நமஸ்காரம் பண்ணிட்டு நிக்கிறேன். ஆனா நானும் வயசானவன், என்னை பார்த்து நீங்க முன்ன பின்ன இருந்தாலும் தப்பு இல்லை, ஆனா என்னை பார்த்து நீங்க எப்படி நிக்கிறேன்னா வஸ்திரத்தையும் கட்டிண்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு போய் மரத்துக்கு பின்னாடி லஜ்ஜையோட ஒளிஞ்சுக்கிறேன். யாரை பார்த்து லஜ்ஜையோட இருக்கணுமோ அவரை பார்த்து லஜ்ஜப்படலை. நீங்க லஜ்ஜப்படாம இருந்தாலும் தப்பு இல்லைங்கிற என்னை பார்த்து நீங்க லஜ்ஜப்படுறேன், இது என்னை பரிபவப்படுத்துறது போல இருக்கே. அதுவும் இல்லாம நீங்க மரத்துக்கு பின்னாடி வேற போய் ஒளிஞ்சுக்கிறேன், இது என்ன பரிபவப்படுத்துவது போல இருக்கேன்னு கேட்க உடனே அந்த ஸ்திரீகள்லாம் சொல்றா, நீங்க சொல்றதுலயே ஒரு பதில் இருக்கு. ஏன்னா அவர் ஞானி, இதை கேட்க தெரியல, நீங்க கேட்டேலே அதனாலே நீர் அஜ்ஞானி. இதை கேட்க தெரியாம அவர் போயிட்டே இருக்காரே அதனாலே அவர் ஞானி. ஏன் நமஸ்காரம் பண்ணிட்டு அப்படியே நின்னோன்னா பதில் அதுலயே இருக்கு. அவர் ஞானிங்கிறதுனால நமஸ்காரம் பண்ணோம் அப்படியே நின்னோம். நீங்க இதை கேட்கிறேன் பார்த்தேலா, இதனாலேயே நமஸ்காரத்தை பண்ணிட்டு வஸ்திரத்தை கட்டின்னு நமஸ்காரம் பண்ணிட்டு லஞ்சப்பட்டுன்னு வெளியில போய் நிற்கிறோம், மறைஞ்சு நிற்கிறோம். அதுலயே அதுல பதில் அடங்கி இருக்கு. என்னதான் பகவானா இருந்தாலும் இவா சொன்ன பதில் அவருக்கு ஒரு மனசுல ஒரு துக்கத்தை கொடுத்துடுத்து. இது மட்டும் இல்ல, இது லௌகீகமா உள்ளது. முன்பே சொன்னது போல அவர் பகவத் அவதாரம் எத்தனையோ காரியங்களை பண்ணியிருக்கார். இருந்தாலும் ஏதோ ஒரு காரியம் தான் பண்ண வேண்டியதுல மீதி இருக்குன்னு நினைச்சார், ஏதோ ஒரு சேஷம் இருக்கு அப்படின்னு அவதார விஷயமாக ஒரு நினைப்பு இருந்தது அவருக்கு. அதுவும் மனசுல ஒரு வருத்தம், லௌகீகமான ஒரு வருத்தம், பாரமார்த்திகமான ஒரு வருத்தம், ரெண்டு வருத்தமும் சேர்ந்து இப்படி இருக்கிற காலத்துல நாரதர் வரார். திரிலோக சஞ்சாரிங்கிறதுனால வந்து கேட்கிறார், என்ன வியாசரே, என்ன துக்கம் உங்களுக்கு, ஏன் நீங்க வருத்தப்படுறேன்னு கேட்க அப்ப சொல்றார், எனக்கு புத்திரன் இது போல கூப்பிட்டேன், இது போல நடந்த சம்பவத்தை சொன்னார், அது ஒரு துக்கம். அது இல்லாம ஏதோ வேற ஏதோ ஒரு துக்கம் என்ன கஷ்டப்படுத்துறது.
என்னென்னலாம் பண்ணியிருக்காருன்னா 18 புராணங்கள் பண்ணியிருக்கார், பாரத பஞ்சமோ வேதகான மகாபாரதத்தை பண்ணியிருக்கார், வேதங்களை பிரிச்சிருக்கார், இது போல பல காரியங்களை பண்ணியிருக்கார். அதுல எல்லாம் எனக்கு சந்துஷ்டி ஏற்படலை, ஏதோ ஒரு துக்கம்னார். உடனே இந்த நாரதர் எடுத்து கொடுக்கிறார், நீங்க எத்தனையோ கிரந்தங்கள் பண்ணியிருந்தாலும்